பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளோடு தொடர்பு இருந்து கொண்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத அமைப்பை தமிழகத்தில் நடத்தி இந்துத்துவ தலைவர்களை கொலை செய்கிற அந்த பயங்கரவாதிகளை பாராட்டி பேசுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் எந்த அளவுக்கு பாராட்டி பேசுறாருன்னா, பாரதத்தின் ராணுவம் எப்படி அர்ப்பணிப்போடு தியாக உணர்வோடு தேசத்தை பாதுகாக்கிறதோ அப்படி மக்களை பாதுகாக்கிற அமைப்பு பயங்கரவாத பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்ற வேல்முருகனை தமிழக காவல்துறை கைது செய்யல. பாரதத்தின்
மூத்தவங்க, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு மூத்தவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் மெச்சூர்டு, அவனுக்கு அவங்களுக்கு வந்து தேவையெல்லாம் பணம் தான், இவர் சம்பாதிக்கணும். இவர் வந்து சம்பாதிக்கிற இது கிடையாது அந்த டைமில். ஸோ மனைவியோட ஊருக்கே போகிறாரு. மனைவியோட ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலூர். அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த நம்ம டி நகர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த டை சாக்ஸ் எல்லாம் கையில் போட்டு இந்த பட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கையிலலாம் வச்சுட்டு விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேலையை போயிட்டு அங்கே செய்கிறாரு வேலூரில். செய்யும்போது அதுலேருந்து வர்ற வருமானம் அவங்களுக்கு போதுமானதாக இல்லை அவங்க மனைவிக்கு. அப்போ என்ன பண்ணுறாருனாக்கா பிரச்சனை நடக்குது ஹஸ்பண்ட் ஒய்ஃபில். ரெண்டு பேரும் சகஜமான ஒரு நிலையில இல்லை. அப்போது ஒரு பெண்ணுடைய இது தேவைப்படுறதுனால அங்கே வர்ற பெண்களை எல்லாம் அந்த அவருக்கு பேசும்போது தொட்டு பேசுறது, தடவி பேசுறது, இந்த மாதிரி ஆரம்பிக்கிறாரு.
தவறான முறையில் நடந்துட்டு இருக்காரு.
தவறான முறையில் நடந்துக்கிறாரு அங்கே இருக்கும்போது வேலூரில். அப்போ அங்கே இருக்கிற ஜமாத்தில் போயிட்டு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த ஆள் இப்படி பண்ணுறான்னு. அங்கேருந்து விரட்டப்படுறான். அங்கேருந்து விரட்டிட்டு மறுபடியும் ரெட்ஹில்ஸ்க்கே வந்துடுறாரு. ரெட்ஹில்ஸ் காந்தி நகரில் அந்த விரட்டுறாங்க பார்த்தீங்களா, அதனால தான் அவருக்கு வே வேலூர் இப்ராஹிம்ட்டே பேர் வந்தது. அவர் வந்து வேலூர்லலாம் கிடையாது. அவருடைய பிறந்த வளர்ந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸில் இருக்கக்கூடிய காந்தி நகர் தான். அவர் வந்து வேலூர் இப்ராஹிம்னு பட்டம் வந்தது காரணமே அங்கே அடி உத வாங்கிட்டு தேடப்பட்ட நபர் தான். அங்கேருந்து இங்கே வந்துடுறாரு. அப்புறம் வாழ்வாதாரம் இங்கேயும் வந்து அவருக்கு செட் ஆகலை. அப்புறமேட்டு ஐஸ், அந்த பாதாம் மில்க்கு, ரோஸ் மில்க் எல்லாம் விற்கிற ஒரு கடை விற்கிற ஐஸ் கடை, அதுலேயும் அவருக்கு போதுமான வருமானம் இல்லை. மேக்ஸி கேப் வச்சு டிரைவர் அந்த ஷேர் ஆட்டோ ஓட்டுறாரு, அதுலேயும் வருமானம் பத்தலை. அதுக்கப்புறம் பிஜேவோட போய் ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணி மதபோதகராக ஆகுறாரு. அந்த மதபோதகர் மீன் சர்டிஃபிகேட்லாம் எதுவும் கிடையாது. ஒரு
ஏதோ அப்போ அந்த அதுக்கான ஒரு இதுக்கு வந்து படிப்பாங்களே அந்த மத போதகம், அதெல்லாம் படிக்கலை.
ஆ படித்து பட்டம் வாங்குவாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட ஒரு ஆற்றல் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பேசுறீங்கனாலும் உங்களை உள்வாங்கிக்குவார், அதை அப்படியே படிச்சிருவார். அந்த மாதிரி ஒரு ஆற்றல் தான் இருக்குது. அவரு ஒருத்தர் அதை படித்து பட்டம் வாங்கி அந்த சர்டிஃபிகேட்டோடலாம் அவர் பயணிக்கல, பிஜேவோட இருந்தார். அதை கற்றுக்கிட்டு அதையும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாருனாக்கா, பிஜே கிட்ட இருக்கும்போது ஒரு அவங்க ஜமாத்லலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனைன்னு வரும். பிரச்சனைனாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக அங்கே இருக்கிற நிர்வாகிகளை அனுப்புவாங்க. அனுப்புனாக்கா அவங்க என்ன பண்ணணும்னாக்கா ரெண்டு தரப்புலையுமே வந்து அறிவுரைகள், இஸ்லாம் என்ன சொல்லுது, கணவன் மனைவி எப்படி வாழணும், அதை சொல்லி அவங்கள சேர்த்து வைங்கன்னு அனுப்பிச்சா இவர் போய் என்ன பண்ணுறது, சில்மிஷம்லாம் பண்ணுறது. இதெல்லாம் ஆதாரப்பூர்வமாக வீடியோலேயே இருக்குது. அந்த பெண் வந்து புகார் அளிக்கிறது மைக்கில், இவர் வந்து நான் ரெண்டு தடவை தான் போனேன், மூணு தடவை தான் போனேன், நான் செஞ்ச ஒரே ஒரு தப்பு அங்கே போனது தான்ற சொன்ன வீடியோலாம் ஆதாரம்லாம் கூட இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறாரு, கன்னத்தை தடவி ஃபேர் அண்ட் லவ்லி நான் உனக்கு வாங்கி தரேன், கால்களை தவ தடவி உனக்கு நான் வந்து செப்பல் வாங்கி தரேன். அவருடைய அந்த யூடியூப்ல வந்து தடவல் மன்னன் Vellore Ibrahim, fair and lovely Vellore Ibrahim போட்டாலே வந்துடும். அதில் யூடியூப்ல. ஸோ அந்த மாதிரி அவங்க அம்மாவை வந்து கீழே போக சொல்லு, அங்கே இருக்க சொல்லு, இங்கே இருக்க சொல்லு, ஹவுஸ் ஓனர் வந்து நீங்கள் அடிக்கடிக்கு வரீங்கன்னு திட்டுறாங்க அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னதுக்கு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ என்னோட தனியா வா, வரும்போது புர்கா அணிஞ்சிட்டு வா, கண்ணில் கண்ணு தெரிகிற மாதிரி நிக்கா போட்டுட்டு என்னுடைய வா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாரு. அந்த பொண்ணு ஒத்து இது பண்ணாவும் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க தௌஹீத் ஜமாத்ல. கம்ப்ளைண்ட் பண்ணி இவருக்கு தெரியாம அங்க வீடியோ எடுக்கிறாங்க.
அவங்க வந்து கொஞ்சம் உஷாராகி இங்கே வந்து கம்ப்ளைண்ட்டே பண்ணிடுறாங்க.
ஆமா, இங்க வந்து கம்ப்ளைண்ட் யாருமே வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாக்கா புத்திமதி சொன்னாக்கா அவங்க சேர்ந்துடணும், இல்ல கொஞ்ச காலம் நம்ம இருந்தாலும் அப்புறமேட்டு போய் கணவனோட சேர்ந்துடலான்ற ஐடியாவோடய வந்திருப்பாங்க. இவர் நடுவுல புகுந்து குட்டையை குழப்பி அப்புறம் அவங்க வந்து அந்த பெண்மணி வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க ஜமாத்துல. ஜமாத்துல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா இவருக்கே தெரியாம கேமரா வச்சு எடுக்கிறாங்க. அப்ப இவரே வந்து ஒப்புக்கொள்றார், நான் செஞ்ச தவறு ஒண்ணுதான், இது போனதுதான் நான் தவறு அப்படின்னு அவரே ஒத்துக்கிறார். அது வெளியே தெரிய வருது. வெளியே தெரிய வந்த உடனே பிஜே மேல வந்து என் வீடியோ எடுத்து எப்படி நீங்க இது மாதிரி போடுவீங்கன்னு பிஜே மேல வந்து மோட்டிவ் வந்துடுது. மோட்டிவ் வந்துட்டு அவர் எடுத்ததுனால அடுத்து தமுமுக போறாரு, ஐஎன்டிஜே, அந்த மாதிரி பல ஜமாத்துகளுக்கெல்லாம் போறாரு. எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியறதுனால எல்லாரும் புறக்கணிக்கிறாங்க. மறுபடியும் பிஜே கிட்டே போறாரு. அப்போ பிஜே வந்து என்ன பண்றாருனாக்கா பிஜேக்கு ஒரு மெயில் அனுப்புறாரு, நான் இந்த மறுபடியும் வந்து நான் செஞ்ச தவறு தான், நான் வந்து உங்ககிட்ட ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்போ பிஜே என்ன சொல்றாரு, நீ வந்து ஜாயின் பண்ணு, ஆனா உன்னை வந்து நான் நிர்வாக பொறுப்புல கொடுக்க முடியாது, ஒரு ஆஹ் சின்ன இந்த இந்த அமைப்பு இருக்கும், அடிப்பட்ட உறுப்பினராக வேணா நீ இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அடிமட்ட தொண்டரா. ம்.
அப்படிப்பட்ட இதுவே எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இவர் வந்துட்டு ஒரு ஜமாத்து ஆரம்பிக்கிறாரு. ஜமாத்துல வந்து தமிழ்நாடு ஏகத்துவ ஜமாத் டிஎன்இஜே வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா இன்னைக்கு கூட இருக்கும். அதுல யார் பயணிக்கிறாருன்னா இவரும் இவருடைய லெட்டர் பேட் ரெண்டு பேர் தான் பயணிக்கிறாங்க, வேற எதுவுமே கிடையாது. இதை வச்சு இவர் பஸ் தாவா ட்ரெயின் தாவா இதெல்லாம் பண்றாரு. அப்போ அந்த வாழ்வாதாரம் அங்கே மிஸ் ஆகுது பாருங்க. அந்த பீரியட்ல என்ன பண்றாரு, இந்த பஸ் தாவா ட்ரெயின் தாவா பண்ணி இங்க இருக்கிற ஆளுங்களுக்கு தான் இவன் போஷி தெரியும் எப்படின்ட்டு வெளிநாடுகளுக்கு வந்து இது போகுது யூடியூப் மூலியமா. அங்க வெளிநாடுகளில் இருக்கிற நபருங்க என்ன பண்றாங்கன்னா கஷ்டம், அவங்களால வந்து நேரடியா உதவி செய்ய முடியலன்னா ஒரு மத போதகர்களோ இல்லை ட்ரஸ்ட்டோ யாராவது ஒருத்தருக்கு பண்றாங்கனாக்கா அவங்களுக்கு அனுப்பி அதன் மூலியமா அவங்க வந்து நன்மை நாடிக்குவாங்க. அப்போ இவர் வந்து இப்படிலாம் பஸ்ல எல்லாம் ஏறி ட்ரெயின்ல எல்லாம் போயிட்டு இந்த மாதிரிலாம் தாவா செய்யறாரு அப்படின்றத ஈர்க்கப்பட்டு அவங்க என்ன பண்றாங்கனாக்கா இவருக்கு வந்து காசு அனுப்புறது, அதன் மூலியமா இவருடைய வாழ்வாதாரம் நடக்குது. அப்போ இப்படியே இருக்கும்போது என்ன பண்றாரு, நான் வந்து அந்த பீரியட்ல ஒரு பிரபலமான ஹஜ்ஜும்ரா, அதாவது புனித பயணம் போவாங்க இல்லையா, அந்த ஒரு சர்வீஸ்ல நான் வந்து ஒர்க் பண்றேன். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ம இந்த பேச்சால ஈர்க்கப்பட்ட அவங்களும் என்ன பண்றாங்கனாக்கா கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி ஆஹ் உம்ராக்கு போறதுனாக்கா அங்க இருக்கிற வழிபாடுகள் வழிமுறைகள் எல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. யார் கற்றுக் கொடுப்பாங்க, ஒரு ஸ்காலர், ஒரு மத போதகர் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. எப்போ கற்றுக் கொடுப்பாங்கனாக்கா இப்போ நாளைக்கு ஃப்ளைட் ஏறுறாங்கன்னா ஒரு ஒன் வீக் பிஃபோரோ அல்லது ஒரு ஒரு நாள் முன்னாடியோ அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் அனுப்பி வைப்பாங்க. ஸோ அதுக்காக இவரை கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்கெல்லாம் போகிறாங்க, எல்லாமே சொல்லி கொடுங்க, அந்த எஹ்ராம் எப்படி கட்டுறது, எல்லாமே எப்படி போடுறது, எத்தனை முறை சுற்றணும், இதெல்லாம் வந்து ஒரு மத போதகராக.
இஹ்ராம்னா என்ன?
எஹ்ராம்னா அந்த இரண்டு துணி இருக்கும், வெள்ளை ஆடை இருக்கும். அந்த ஆடையை வந்து தையல் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த ஆடையை வந்து நம்ம கட்டிக்கிட்டு மேலே ஒரு பக்கமாகவும் கீழே வந்து வெள்ளை கலர்ல ஒரு ஆடை, அந்த ஆடைகளை கட்டிட்டு தான் வந்து ஆண்கள் வந்து உம்ராக்கு பயணிப்பாங்க.
இந்த வெள்ளை கலர்ல ஒரு ஆடை அணிவாங்க.
அங்கே ஏழு முறை வந்து சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் இரண்டு ரக்காத்து தொழுவாங்க. இர இப்ராஹிம் நபி அவர்களுடைய பாதம் அங்கே அங்கே இருக்கும். அதனால அவங்க வந்து அங்கே இரண்டு ரக்கா தொழுவாங்க. அதுக்கப்புறம் சஃபா மர்வா போவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து உம்ரா ஹாஜிங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்துட்டு தான் கூட்டிட்டு போகணும். அப்போ ஒரு மத போதகராக இருந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்குற வேலையை இவர் வந்து இவருக்கு வந்து நிர்ணயிக்கிறாங்க ஒரு நான் பணிபுரிகிற ஹஜ் உம்ரா சர்வீஸில். அப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு ஃப்ளைட் இந்த மாதிரி போகுதுன்னாக்கா மூணு வாட்டி ஆஃபீஸ்க்கு வந்து அதை வந்து ஸ்பீச் பண்ணிட்டு போவார். அப்போ என்ன ஆகுதுனாக்கா இவருடைய வீட்டு விஷயம்லாம் தெரியுது. பொருளாதாரம் இல்லை, வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை, சண்டை ஆகுது. சண்டை எப்படி ஆகுதுனாக்கா பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால மனைவி அடிச்சுட்டு ரோட்ல உருள்ற கதை. இதெல்லாம் நான் சும்மாலாம் சொல்றேன். நீங்க இன்னைக்கும் கூட காந்தி நகர்ல போயிட்டு வேலூர் இப்ராஹிமை பத்தி விசாரிச்சீங்கன்னா இவங்க சண்டை பிரச்சனைலாம் சந்தி சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ ரோட்ல உருள்ற மாதிரி சண்டை எதுக்காகனா பணத்துக்கு. வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ச- சட்டி சாமானு தண்ணிங்க, ச- சண்டை போடுற போர்டில் வந்து பசங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க காலை மெரிக்கிறது, இந்த அம்மா போட்டு அடிக்கிறது, அங்கே வெட்டி இங்கே வெட்டி, இந்த மாதிரி நிறைய வாட்டி என்கிட்டயும் வந்திருக்கிறாரு பிரச்சனையாகி. ஸோ இந்த மாதிரி தான் அவங்களுடைய சண்டை இருக்குது. இதெல்லாம் வந்து ஓனர்கிட்ட அவர் தெரியப்படுத்துறாரு. அப்போ இவர் என்ன சொல்றாருனாக்கா, உங்களுக்கும் வருமானம் இல்லை, நான் உங்களுக்கு வருமானம் ஏற்படுத்தி தரேன், எனக்கும் வந்து என்னுடைய ஆஃபீஸை வந்து டெவலப் பண்ணணும், நான் வந்து அது பண்ணி தரேன்ற மாதிரி எங்கள் பிரதர் இருக்கார். எங்கள் பிரதர் கூட இவரை வந்து அனுப்புறாரு. எங்கே அனுப்புறாருனாக்கா இந்த ஹஜ் உம்ராவுடைய மார்க்கெட்டிங்காக. மார்க்கெட்டிங்னு எப்படி பண்ணுவாங்கனாக்கா பள்ளிவாசல்கள் எல்லாம் போயிட்டு ஒரு தொப்பி ஒரு அத்தர் கொடுத்துட்டு இந்த மாதிரி எல்லா எல்லாத்தையும் எடுத்து வைப்பாங்க. நாங்கள் ஹஜ் உம்ரா சர்வீஸ் வச்சுருக்கோம், எங்ககிட்ட வந்து நீங்கள் பயணிங்க, நாங்கள் நல்ல முறையில் செஞ்சு தருவோம்ட்டு ஒரு மத போதகராக இவர் போய் எல்லார்கிட்டையும் பண்ண பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கிறாங்க. அப்போ எங்கள் அண்ணனும் கூட போகிறாங்க. கூட போகும்போது அங்கேயும் பண மோசடி. என்ன பண்ணுறாருனாக்கா, இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் உங்கள் கையில் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீங்கள் போய் ஒரு ஹோட்டலில் இருந்துக்கோங்க, நீங்கள் போய் சாப்பிட்டுக்கோங்கன்னா ஊர் ஊராக போகணும். இது மதுரை, திருச்சி, நம்ம ஹைதராபாத், அந்த மாதிரி எல்லா ஊர்களுக்கும் நீங்கள் பயணிக்கணும். உங்கள் கேபோ இல்லை எந்த செலவோ ஹோட்டல் எல்லா செலவும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்குண்டான தகுந்த பில்லை நம்ம எல்லாரும் கொடுக்கறது தான். அது செலவு பண்ணிட்டு பில்லை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுக்குறது தான். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, எங்கே எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் வந்து த கம்மியான இது ஹோட்டலுக்கு ஒரு ஸ்டார் ஹோட்டலுன்னு அங்கே சொல்கிறது. ஆனால் இவர் வந்து கம்மியான இது யூஸ் பண்ணிட்டு அங்கே சொல்கிறது பில்லு கொடு சொல்கிறது எல்லாமே என்னன்னாக்கா அதிகமான செலவாச்சுன்னு இந்த மாதிரி ஒரு திருட்டு வேலையை போய் அங்கே பண்ணுறாரு. பண்ண உடனே ஓனர்கிட்ட வந்து எங்கள் அண்ணன் பிரதர் கூட போகிறார் இல்லையா, அவர் வந்து தகவல் எல்லாம் சொல்கிறாரு. அப்போ ஓனருக்கும் தெரிய வருது. தெரிய வரும்போது இதனால ஒரு இஷ்யூ ஆகுது. இஷ்யூ ஆகி அவர் என்ன பண்ணுறாரு, வேலையிலேருந்து நீக்கிடுறாரு. இப்போ எங்கள் பிரதர் வந்து சொல்றாரு பாருங்க இந்த விஷயத்தெல்லாம், ஏன்னா அவர் தானே கூட பயணிக்கிறாரு. அதனால எங்கள் வீட்டுக்கு வந்து சொல்றாரு, இந்த மாதிரி உங்க அண்ணன் வந்து சொன்னாரு கொண்டாரு, அதெல்லாம் இல்லை இப்படி அப்படின்ற எனக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக வராரு. அப்போ வரும்போது என்ன பண்றாரு, என்னுடைய வீட்டு பேக்ரவுண்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. எப்படி தெரிஞ்சுக்கிறாரு, எனக்கு வந்து நான் ஆல்ரெடி திருமணமாகி ரெண்டு பிள்ளைங்களோட கணவனால கைவிடப்பட்டு ரெண்டு பிள்ளைங்களோட நான் பயணிக்கிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். எங்கள் அம்மா வயது முதிர்ந்தவங்க, எனக்கு தகப்பனார் கிடையாது. என்னுடைய பிரதர் அவரும் வேலை இல்லாமல் அவரும் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு பலவீனமானவன் தெரிஞ்சுக்கிறாரு. என்னோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டால கிடைக்கப்பட்ட எனக்கு நாலு லட்சம் ரூபாயே நான் என்னுடைய ஓனர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறேன்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறார். அப்போ கேட்கறதுக்கு இவளுக்கு ஆள் கிடையாது எது ஒன்றாலும். அப்போ என்னை வந்து என்ன பண்றாரு, ஃபிக்ஸ் பண்ணிட்டாரா, இவள் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு என்ன பண்றாரு, எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணன் விஷயமாக எங்க அண்ணன் கம்ப்ளைண்ட் பண்ணதெல்லாம் என்கிட்ட விளக்கம் கொடுக்குற விதமா எங்க வீட்டுக்கு வர்றாரு. இப்படி இல்லை அப்படி இல்லை. நான் வந்து அவர் எப்படி பாக்குறேன்னா, ஒரு ஹஸ்ரத், ஹஸ்ரத்னாக்கா ஒரு பள்ளி வாசல்ல எல்லாம் வந்து இமாம், அதாவது பள்ளி அதை தொழுகிறது சொல்லி கொடுப்பாங்க, மதர்சா டீச்சரா இருப்பாங்க.
தொழுகை சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு இதுல தான் நான் வந்து ஹஸ்ரத்து அப்படின்ற மாதிரி பேசுறேன். ஆனா இவருடைய மனசுல வந்து இது இருக்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் காலப்போக்கில் என்ன பண்றாரு, நான் வேலை செய்யும்போது நைட் எனக்கு டிக்கெட்ஸ், இப்போ நாளைக்கு ஹாஜிங்க போறாங்கனாக்கா முதல் நாள் நைட்டு எனக்கு டிக்கெட்ஸ் வரும். அது வரும்போது என்ன நேரம் ஆகும்னாக்கா பத்து ஆகும், பதினொன்று ஆகும், இந்த மாதிரி லேட் ஆகும் எனக்கு. அதை டவுன்லோட் பண்ணி அந்த டிக்கெட் எல்லாம் வந்து இமிக்ரேஷன்லாம் எழுதி அவங்களுக்கு பாஸ்போர்ட்டில் பின் பண்ணி அவங்களுடைய ஐடி கார்டு ரெடி பண்ணி அவங்களுடைய அது எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதை முடிச்சுட்டு போகும்போது இவர் இவர் அங்கே இவருக்கு வேலை அங்கே என்னது, வாரத்தில் மூணு வா மாசத்துல மூணு மா மூணு வாட்டி வந்து ஸ்பீச் பண்ணுற வேலை தான். ஆனால் எனக்காக நாங்கள் நிற்பார் டெய்லி டெய்லி வந்து நிற்கிறது, என்னை கூட்டு போய் பார்த்தியா நான் உன்னை எவ்வளோ பாதுகாப்பாக நான் பார்த்துக்கிறேன். வீட்டுக்கு வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கணும், பயான் பண்ண ஆரம்பிச்சாருன்னா கூட என்னுடைய சின்ன பொ என் பொண்ணு வந்து சின்ன குழந்தை இல்லையா, பாத்ரூம் போய் இருந்தான்னா கூட அந்த அந்த உடையோட எடுத்து தன்னுடைய மடியில வச்சுக்குவாரு. நான் சொல்லுவேன், ஹஸ்ரத் பொண்ணு வந்து பாத்ரூம் போயிருக்கா அப்படி வச்சிருக்கீங்களே, இல்லை இல்லை அவ என்னுடைய மக அவ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிற விஷயமா பேசி நான் வீடு காலி பண் ஆ வீடு காலி பண்ணும்போது ஒரு ஒரு ஹஸ்ரத்து அவரை நம்ம எந்த ஒரு இடத்துல வச்சு பார்ப்போம், அப்பேற்பட்டவர் வந்து எங்கள் வீட்டு சாமான்லாம் எடுக்கிறாரு, செட்டையெல்லாம் அழுக்காகுது.
ம். உங்களை ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக. ம்.
அப்போ நம்ம மனசு மாறுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் செய்கிறாரு. அப்போ தொடர்ந்து ரெண்டு மாசமா இது நடக்குது. என் முன்னாடி நான் ரிசப்ஷனில் உட்காந்துருந்தேன்னா நான் ஆஃபீஸ் முன்னாடி உட்காந்து வந்து அழுவுறது, இந்த மாதிரிலாம் நீ கஷ்டப்படுற, நானாக இருந்தால் உன்னை விட்டுருப்பேனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு டாக்டர், அக்குபஞ்சர் டாக்டர், நான் இப்போ பிஏபி எல்லாம் போட்டிருக்கேன், இவ்வளோ ஒரு அந்தஸ்தானம் உனக்கு யார் கிடைப்பா, அதுவும் நான் ஹஸ்ரத்து, மற்ற மதங்கள்லாம் வந்து திருமணம் முடிச்சுக்கோன்னு வந்து இருக்கு, மற்ற மதங்கள்லேயே இருக்குது. கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, கிறிஸ்டியானிட்டிலையும் நிறைய கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு இருக்கு. இப்போதான் வந்து அந்த சட்டம் வந்திருக்கு. அந்த ஒரு ஒரு போதகர், அந்த ஃபாதர்ன்ற ஒருத்தர் வந்து பாதிரியார் வந்து ஒரு திருமணம் முடிக்கணுன்ட்டு ஃபாதரால போடப்பட்டது தானே தவிர கிறிஸ்டியானிட்டியில கிடையாது. அதே மாதிரி இஸ்லாத்துலேயும் வந்து பண்ணிக்கலாம், நீ வந்து செய்யறது தவறு கிடையாது, நம்ம எங்க நபிகள் நாயகம் செய்யலையா அப்படின்ட்டுலாம் எல்லாமே இவர் பிரெயின் வாஷ் பண்றாரு தொடர்ந்து. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் என்ன ஆகுறேனாக்கா, நானும் ஒரு பெண், நான் வந்து ஒரு இடத்துல வந்து சரி நம்ம நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டா இவர் இருந்தா நல்லா இருக்குமே நான் நம்புறேன்.
அப்படின்னு சொல்லி நீங்களே நம்பிட்டீங்க.
ஆனா அவருக்கு இன்னும் சொல்லலை, நான் அது மனசோட இருக்கு.
ம்.
அப்போ இவர் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு, இதுக்கு மேலே இவன் ஒத்துக்க மாட்டா போல இருக்குன்ட்டு அவங்க அக்காவை கூப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு வர்றாரு. அவங்க அக்கா யாருனாக்கா ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டோட அவங்க அம்மா வராங்க இல்லையா, அந்த சிஸ்டர். அவங்கள கூப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அந்த சிஸ்டர் என் கையை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னுடைய தம்பி ரொம்ப நல்லவன் வல்லவன், எந்த பெண்ணையும் ஏறு எடுத்து பார்க்கல, ரொம்ப நல்லவன், அவன் மனைவியால ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படி இப்படின்னு அவங்க அழுகுறாங்க. அப்போ எனக்கு தெரியாது இவங்க மனசுல வந்து அந்த இப்ராஹிமுடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னால இவங்க பாதிக்கப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாது. ரெண்டு பேருக்கும் மோட்டிவ் இருக்கு. அந்த அம்மா வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க என்னைய மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா எல்லாமே வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணி நம்ம மேரேஜ் பண்ணி தான் ஆகணும், உன்னை நான் பார்த்துக்கிறேன், அவன் ஏதாவது விட்டுட்டான்னு நீ நினச்சினா கூட நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசி, சரி நம்மளுக்கு இதை விட வேற யார் வந்து இவ்வளோ இது பார்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி நானும் நம்பி அவங்களுடைய அக்கா, அவர், நானே, என்னுடைய மகன், என் மகள், எங்கள்